இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் vendakai pakoda தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காயை நல்லா அலசிட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு இந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வெண்டைக்காயில் கார்ன்ஃப்ளவர் மாவு 4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மாவு 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடலை மாவு 4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு சக்தி மீன் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சாட் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு 3/4 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம வெண்டைக்காய் பிசைய பிசையவே அதுலேருந்து அந்த ஈரப்பதம் வரும். அதனால் தண்ணி எதுவும் முதல்ல ஊற்ற வேணாம், நல்லா கலந்து விட்டுக்கலாம். வினிகர் சும்மா லைட்டாக 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக தான் ஊற்றிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வெண்டைக்காயில் நல்லா மாவு ஒட்டணுன்றதுக்காக தண்ணி லேசாக தெளித்து தான் நான் பிசைகிறேன். அந்த லேசாக தெளித்ததே நம்ம நல்லா தண்ணி விட்டால் மாதிரி வரும். இப்போ பாருங்கள், அது நல்லா ஒட்டியிருக்கா. இப்போ கடைசியாக என்ன பண்ணலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இது போல் கொஞ்சம் உதிர்த்து போட்டுக்கலாம். மொத்தமாக போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் போடும்போதே நம்ம உதிர்த்தா மாதிரி நம்ம போட்டுக்கணும். ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ செவந்து வந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இதே போலயே நம்ம மற்ற வெண்டைக்காயையும் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த vendakai pakoda ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த புளி சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம் அதுக்கெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ருசியான வெண்டைக்காய் பகோடாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.